வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுடன் மிகவும் பிரபலமான ஒரு பிரச்சனை பற்றி பேச போகிறேன். ஆமா, போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஆயுர்வேத மருந்து மற்றும் அதன் நன்மைகளை விளக்கும் சத்யராஜ் அவர்கள் வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த நாட்களில் ஒரு வீடியோ சோசியல் மீடியாவிலும் டிவிகளிலும் வைரலாகி வருவதை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோவில் சத்யராஜ் அவர்கள் அதன் பலனை பற்றி விளக்கியுள்ளார். ஆயுர்வேத மருந்து மற்றும் அதன் நன்மைகளை பற்றி சொல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மேலும் பல உண்மையான பயனாளர்கள் Addiction Killer ஆயுர்வேத பவுடரை உட்கொண்ட பிறகு தங்கள் போதை பழக்கம் எவ்வாறு குறைந்தது என்பதை இந்த வீடியோவில் சொன்னார்கள். நண்பர்களே, வீடியோ பார்த்ததும் நேரடியாக நான் ஆர்டர் செய்து மற்றும் அவர்களின் வெப்சைட்டை சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு உலக பத்திரிகையின் செய்தியை படித்தேன். அதில் Addiction Killer ஆயுர்வேத பொடியின் தாக்கங்கள் மற்றும் அது 60 பேரிடம் எப்படி பரிசோதிக்கப்பட்டது என்பது பற்றி தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இது அரசு மருத்துவமனைகளிலும் போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதிலும் வெற்றிகரமாக காணப்படுகிறது. மேலும் திரும்ப பெறுதல் அறிகுறியிலும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. போதைப்பொருள் பாவனைகள் ஏற்படும் தலைவலி, தூக்கமின்மை, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு இது எவ்வாறு பாதிக்கிறது என்பது குறித்து அவர்களின் அறிக்கைகள் 4 முதல் 5 புள்ளிகளை எழுதப்பட்டுள்ளது. இன்றைய வீடியோவில் நான் இந்த தயாரிப்பை அன்பாக்ஸ் செய்து பார்க்க போகிறேன். போதைப் பொருளில் இருந்து விடுபட இந்த மருந்து எப்படி உதவும் என்று பார்க்கலாம். நாங்கள் இதை பற்றி பயன்படுத்திய நபர்களை பற்றி தகவலையும் உங்களுக்கு தருவோம். இந்த மருந்தின் பெயர் Addiction Killer ஆகும். ஆன்லைனில் ஆர்டர் செய்து மூலம் மற்றும் நீங்கள் சத்கர்த்தாரின் ஹாட்லைன் எண்ணிக்கை அளிப்பதன் மூலம் மட்டுமே நீங்கள் இதை பெற முடியும். பாருங்க, இது பச்சை மற்றும் கருப்பு நிற பாக்ஸ் ஆகும். திறந்து பார்க்கலாம். இதை திறந்தால் 3 பாட்டில்கள் உள்ளன. இதில் 3 பாட்டில்கள் உள்ளன. இதை பார்த்தீங்கன்னா இதில் 60 கிராம் தூள் உள்ளது. அதாவது மொத்தம் 3 பாட்டில்களில் 180 கிராம் தூள் கிடைக்குது. எனவே முதலில் இது கொண்டுள்ளது விதாரிகண்ட், துளசி, அஜ்வைன், ஆம்லா, கோக்ரு, கிலோய், ஆம்லா, அஸ்வகந்தா, சங்க் புஷ்பி மற்றும் பிரம்மி இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த மூலிகைகள் கலவை ஆனது போதை பழக்கத்திலிருந்து விடுபட உதவுகிறது. ஏனெனில் இவை உடலை நச்சுத்தன்மை உருவாக்கின்றன, மன அமைதியை அளிக்கின்றன மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை எதிர்க்கின்றது. கிலாய் மற்றும் புய் ஆம்லா கல்லீரல் நச்சுத்தன்மையை நீக்குகிறது, போதையின் விளைவுகளை குறைக்கிறது. அதே சமயம் அஸ்வகந்தா மற்றும் பிரம்மி மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனசோர்வு குறைப்பதன் மூலம் மன சமநிலைப்படுத்துகிறது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துவதன் மூலம் போதை பழக்கத்திலிருந்து மீள சங்கு புஷ்பி உதவுகிறது. விதாரிகண்ட் கோகுரு உடலுக்கு ஆற்றலை அளித்து பலவீனத்தை தடுக்குகிறது. அதே சமயம் துளசி மற்றும் நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது, உடல் புத்துயிர் பெற உதவுகிறது. அவற்றின் வழக்கமான நுகர்வு போதை பழக்கத்தை கைவிட உதவியாக இருக்கும்.
உபயோகிப்பது மிகவும் எளிது. இந்த பொடியை உணவில் கலந்து குடிப்பவர்களுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் காலையிலும் மாலையிலும் நோயாளிக்கு 2 முதல் 3 கிராம் வரை உணவில் கலந்து கொடுக்கலாம். இதை நீங்களே சாப்பிடுகிறீர்கள் என்றால் இதை தண்ணீரில் கலந்து 2-3 கிராம் சாப்பிடலாம். நாங்கள் இதை குடிப்பவர்களிடம் கொடுத்து மிகவும் சிறந்தான முடிவுகளை பார்த்தோம். இதில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை. நீங்கள் பயப்படாம இதை பயன்படுத்தலாம். எனவே எங்களுக்கு இந்த Addiction killer மருந்து மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற வேற எந்த மூலிகைகளும் இல்லை என்று சத்யராஜ் அவர்கள் கூறியது போல் நானும் நம்புகிறேன். நிபுணர்களிடம் உதவி எண்ணை தொடர்பு கொண்டு ஆலோசனை நீங்களும் பெறலாம். நன்றி.